அனைவருக்கும் வணக்கம். ALP ASTROLOGER ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான வழிபாட்டு ஸ்தலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. AkshayaLagnaPathadhi ஜோதிடத்தில் சில நிகழ்வுகள் வந்து காரண காரியங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான ஒரு வழிபாடுகளை செய்யும்போது அது கண்டிப்பாக நமக்கு அதில் பலன்களை பெற முடியுமான பலன்களை பெற முடியும். ஒரே ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நமக்கு அந்த அமைப்பு இருக்கணும். அந்த அமைப்பு உள்ளவர்கள் எந்த ஆலயத்திற்கு போகணும், ஒவ்வொரு ஜாதக அமைப்புக்கு ஒவ்வொரு லக்ன மாற்றங்களுக்கு எந்த ஆலயத்தில் போய் வழிபாடுகள் செய்தால் நமக்கு சிறப்பான பலன்கள் தரும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை தெரிந்து நம்ம வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அதற்கு நமக்கு நான் சாதகமான பலன்களை தருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஆலயம் வந்து நம்ம சென்னையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருவடி சூளம் அப்படிங்கிற ஒரு இடம், திரு இடைச்சுரம் அப்படிங்கிற ஒரு பெயரும் அந்த ஊருக்கு உண்டு. இது வந்து ரொம்ப பழமையான புராண காலத்தோட தொடர்புடைய ஒரு சிவாலயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஞான சம்பந்தருக்கு இடையராக வந்து மோர் கொடுத்த ஞானபுரீஸ்வரர் இருக்கக்கூடிய அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே அம்பாளும் வந்து என் எப்படி ரொம்ப வித்தியாசமான ஒரு கோலத்தில் காட்சி தர்றாங்க. அந்த அம்பாள் வந்து இடது காலை முன்வைத்து ஒரு பயணத்துக்கு புறப்படக்கூடிய திருக்கோலத்தில் காட்சி தர்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஞானாம்பிகையாக இறைவனை பூஜிப்பதற்காகவே பசுவாக வந்து அம்பாள் பால் சொரிந்த இடமாக, சுயம்பு மூர்த்தியாக வெளிப்பட்ட அந்த ஈசன் வெளிப்பட்ட இடமாக இதை சொல்கிறாங்க. பொதுவாக அந்த குழந்தைக்கு திருஞான சம்பந்தருங்கிறது அந்த பார்வதியுடைய குழந்தை இல்லையா? அப்போ அந்த குழந்தைக்கு வேண்டியதை கொடுக்கக்கூடிய ஞானத்தை அருளக்கூடியவராக இங்கே ஈசன் இருக்கிறதுனால, படிக்கலை, என் குழந்தைகளுக்கு படிப்பு வரல, அவங்களுக்கு ஞாபகத்திறன் குறைவாக இருக்குது அப்படிங்கிறவங்க கட்டாயம் இந்த ஆலயத்தில் போய் தரிசனம் செய்யுங்க. இந்த பேச்சு வரல, கொஞ்சம் திக்கி திக்கி பேசுகிறாங்க, சரளமாக பேச முடியலை அப்படிங்கிறவங்களும் இந்த ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்ணலாம். பொதுவாக நம்ம படிப்புக்கு எந்த தெய்வத்தை நம்ம சொல்லுவோம், எந்த கிரகத்தை சொல்லுவோம் அப்படின்னா புதன் அப்படிங்கிற கிரகம் தான் படிப்புக்கு உரியது. அப்போ இங்கே மரகத திருமேனியாக ஈசன் காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஆலயத்தில் தேன் அபிஷேகம் செய்யும் போது அந்த இறைவன் திருமேனி சுயம்பு மூர்த்தி அங்கே பச்சை நிறத்தில் காட்சி தருவதை நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துக்கு யாரெல்லாம் போகலாம்? உங்களுடைய அட்சய லக்னம் உங்களுக்கு ஆயிலிய நட்சத்திரத்தில், கேட்டை நட்சத்திரத்தில், ரேவதி நட்சத்திரத்தில் செல்லக்கூடியவர்கள் இந்த ஆலயத்துக்கு போய் வழிபாடுகள் செய்கிறதுனால அவங்களுக்கு அந்த படிப்புனால, கல்வியினால், ஞாபகத்திறனால, பேச்சுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குமா அப்படின்னா இருக்கும். சரி, இது மட்டும்தான், இவங்க மட்டும்தான் போகலாமா அப்படின்னா இல்லைங்க. சனத்குமாரர்களும் கௌதம ரிஷியும் பிருங்கு ரிஷியும் அங்கே போய் வழிபட்டிருக்காங்க அந்த ஈசனை. அப்போ எவ்வளோ விசேஷம் பாருங்க. அப்போ ரிஷிகள் வழிபட்ட இடம் என்பதனாலேயே அங்கே அந்த ஈசனுடைய அந்த நிகழ்வுங்கிறது நமக்கு நினைப்பதையெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமைப்பிலையும் இருக்காங்க. அப்போ முக்கியமாக இந்த புதனுடைய அம்சமான லக்னங்களாக விளங்கக்கூடியது என்ன? மிதுன லக்னம். அதே மாதிரி Kanni லக்னம் புதனுடைய லக்னம். இந்த Mithunam அட்சய லக்னமாகவோ Kanni அட்சய லக்னமாகவோ செல்பவர்கள் அவங்க வாழ்க்கையில சில இடர்பாடுகள் ஏற்படுது, பொருளாதாரத்தில் நெருக்கடிகள் ஏற்படுது, அவங்களுக்கு வாழ்க்கையில சில சங்கடமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுது அப்படிங்கிறவங்க, இன்னும் சொல்லப்போனால் இந்த மிதுன லக்னமோ Kanni லக்னமோ அவங்க வந்து இப்போ அட்சய லக்னமாக போய்கிட்டு இருந்து அவங்களுக்கு உடல் ஊனம் அப்படிங்கிறது ஏதாவது இருந்து அதனால மனசுல ஒரு அழுத்தமும் ஒரு பாரமும் ஒரு கவலையும் இருக்கு அப்படின்னா கட்டாயம் நீங்க இந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது போய் அந்த இறைவனை தேன் அபிஷேகம் செய்து வழிபட்டுட்டு வாங்க. அந்த அம்பாளுடைய அருள் கருணையும் ஐயனுடைய அருள் கருணையும், இன்னும் சொல்லப்போனால் அந்த அம்பாள் வந்து அங்கே யானதேவியாக வந்து பசுவாக வந்து அங்கே இறைவனுக்கு பூஜித்த ஸ்தலம் என்பதனால திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் பிரிவினைகள் இருக்கு. எந்த லக்னக்காரங்க? இந்த மிதுன லக்னம், Kanni லக்னம், Dhanusu லக்னம், மீன லக்னம், இந்த நாலு லக்னங்களுக்குமே இது பொருந்தும். ஏன்னா திருவடி சூளம் அப்படிங்கிறது இந்த ஊருடைய பெயர் இல்லையா? இந்த சூளம் எங்கெங்க வைப்பாங்க? இப்போ ஒரு வாஸ்து பிரகாரம் ஒரு மூன்று ரோடுகள் கூடக்கூடிய ஒரு இடத்துல முச்சந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல அந்த சூளம் வைப்பாங்க. கார்னர் பிளேஸ்ல சூளம் வைப்பாங்க, நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அப்படி இந்த கார்னர் லக்னங்களாக மிதுன லக்னம், Kanni லக்னம், Dhanusu லக்னம், மீன லக்னம் அப்படி உடையவங்க இந்த திருவடி சூளத்தில் உள்ள ஞானபுரீஸ்வரரை அங்கே வழிபடும் போது உங்களுக்கு கட்டாயம் அந்த கஷ்டங்கள்லேருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்புகளை ஏற்படுத்துமா அப்படின்னா நிச்சயமாக ஏற்படுத்தலாம். AkshayaLagnaPathadhi ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களுமே அவங்க ஜாதகத்தினுடைய இயல்புகளையும் அவங்களுடைய லக்னத்தின் மாற்றங்களையும் அதை தெரிஞ்சு உணர்ந்து அதை இந்த ஆலயத்துக்கு போனால் அவங்களுக்கு அதனுடைய அந்த கதிரலைகள் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை கூறி இந்த பரிகாரங்களை சொல்கிறோம். கட்டாயம் வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க.